ஒரே ஒரு ராணி, ஆனால் உலகின் அதிகாரம் மிக்க ஆண்களின் இதயங்களை தன் வசப்படுத்தினார். காதல், அழகு, அதிகாரம் இந்த மூன்று வார்த்தைகளும் அவள் வாழ்க்கையை வரையறுத்தன. அவள்தான் எகிப்தின் ராணி கிளியோபாட்ரா. இன்று அவளது வாழ்க்கையில் வெளிச்சத்துக்கு வராத ரகசியமான காதல் அத்தியாயங்களை அவிழ்க்கப் போகிறோம். இந்த உறவுகள் வெறும் காதல் கதைகள் அல்ல, அவை வரலாற்றின் போக்கையே மாற்றியவை. எல்லாம் தொடங்கியது கிறிஸ்து முன்னர் ஐம்பத்தி ஒன்றில். எகிப்தின் இளவரசியான கிளியோபாட்ரா ரோமின் மாபெரும் தலைவரான ஜூலியஸ் சீசரை சந்திக்க விரும்பினார். ஆனால் சாதாரண சந்திப்பு சாத்தியமில்லை. ஆகவே ஒரு துணிச்சலான திட்டம் தீட்டினார். தன்னை ஒரு பட்டு கம்பளத்தில் சுருட்டி சீசரின் அரண்மனைக்குள் ரகசியமாக எடுத்துச் செல்லச் சொன்னார். அந்த கம்பளத்தை விரித்த போது சீசர் திகைத்துப் போனார். எதிரே நின்றது இளமையும் அழகும் நிறைந்த அந்த பெண். அந்தச் சந்திப்பு அரசியல் பேச்சுவார்த்தையுடன் முடிந்துவிடவில்லை. அந்த ரகசிய இரவுக்குப் பிறகு சீசருக்கும் கிளியோபாட்ராவுக்கும் இடையே ஒரு ஆழமான பந்தம் உருவானது. அவர்கள் இருவரும் மூடிய கதவுகளுக்குள் தனிமையில் மணிநேரம் பேசுவார்கள், சிரிப்பார்கள், தங்கள் கனவுகளை பகிர்ந்து கொள்வார்கள். இந்த ரகசிய உறவு ரோமானிய பேரரசு முழுவதும் ஒரு பெரும் பரபரப்பை கிளப்பியது. இது வெறும் உடல் ரீதியான ஈர்ப்பு மட்டுமல்ல, இரண்டு சக்தி வாய்ந்த ஆளுமைகளுக்கு இடையேயான மனதின் உரையாடல். சீசரின் எதிர்பாராத மரணத்திற்குப் பிறகு கிளியோபாட்ராவின் வாழ்க்கையில் அடுத்த அத்தியாயம் தொடங்கியது. அவர் சந்தித்த அடுத்த ரோம அதிகாரி மார்க் ஆண்டனி. முதல் பார்வையிலேயே இருவருக்கும் இடையே ஒரு அசைக்க முடியாத ஈர்ப்பு ஏற்பட்டது. அவர்கள் இருவரும் காதலர்கள் போல விருந்துகளில் பங்கேற்பார்கள், ஒருவரையொருவர் கேலி செய்வார்கள், பல மணி நேரம் பேசிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் ரோம் மற்றும் எகிப்து என இரு தேசங்களுக்கும் இடையே பயணித்தாலும் அவர்களின் சந்திப்புகள் ரகசியமாகவே இருந்தன. ரோமானியர்கள் இந்த உறவை விசித்திரமாக பார்த்தனர். இது எகிப்தின் ராணி செய்த மந்திரமா என்று கிசுகிசுத்தனர். மார்க் ஆண்டனியின் வாழ்வில் இந்த உறவு ஒரு திருப்புமுனையாக இருந்தது. ஆனால் இந்த காதல் கதை வெறும் இதயங்களுக்குள் மட்டும் நடக்கவில்லை. அது ரோமானிய அரசியலிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. சீசர், மார்க் ஆண்டனி இந்த இருவர் தவிர கிளியோபாட்ராவிற்கு வேறு ரகசிய உறவுகளும் இருந்தனவா? சில வரலாற்றாசிரியர்கள் ஆம் என்கிறார்கள். அவள் தனது அதிகாரத்தை நிலைநிறுத்த சில ரோமானிய அதிகாரிகளுடன் ரகசிய சந்திப்புகளை நடத்தியிருக்கலாம். இந்த உறவுகள் அனைத்தும் அரசியலுக்கும் காதலுக்கும் இடையேயான மெல்லிய கோட்டை அழித்துவிட்டன. இந்த மர்மங்கள் இன்று வரை முழுமையாக வெளிப்படுத்தப்படவில்லை. அவளது காதல் கடிதங்கள், ரகசிய சந்திப்புகள் மற்றும் மற்ற ஆவணங்கள் அனைத்தும் வரலாற்றின் பக்கங்களில் மறைந்தே இருக்கின்றன. ஒரு பெண் தன் அழகு, புத்திசாலித்தனம் மற்றும் ஈர்ப்பால் உலகின் சக்தி வாய்ந்த இரு பேரரசர்களின் இதயங்களையும் வென்றெடுத்தார். கிளியோபாட்ராவின் ரகசிய காதல் கதைகள் வரலாற்றில் ஒருபோதும் முழுமையாக தீர்க்கப்படாத மர்மங்களாகவே நிலைத்து நிற்கின்றன.
இந்த மாதிரி சுவாரஸ்யமான வரலாற்று ரகசியங்களை கேட்க விரும்பினால் நம் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த முறை இன்னொரு சுவாரஸ்யமான வரலாற்றுத் தேடலுடன் உங்களை சந்திக்கிறேன்.